Hello viewers, welcome to serial neram. இப்போ 295 எபிசோடில் Part:2 தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே வீட்டில் வாசப்படியில் அம்மாச்சியை காமிக்கிறாங்க. அம்மாச்சி அந்த கேட்டை போய் பார்த்துட்டு எங்கிட்ட அங்கிட்டும் லெஃப்ட் அண்ட் ரைட் நடந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன எதிர்பார்க்குறாங்கன்றது யாருக்குமே தெரில. நான் கூட யோசித்தேன், ஒரு வேளை நம்ம அவங்க பெரிய பையன் ஆதி குணசேகரன் வந்துடுவான் தீபாவளி டயத்தில், அதனால் அவனை தான் எதிர்பார்த்துட்ருக்காங்க நான் எதிர்பார்த்தேன். அதே சமயத்தில் அது ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக கொண்டு வந்துட்டாங்க. பட் ஆதி குணசேகரன் வரல. அப்படி எதிர்பார்த்துட்டே இருக்காங்க யார் வராங்கன்றதை அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படியே உடனே பின்னாடி காமெடி பேசின கரிகாலை வந்துட்டு, என்ன அத்தை இங்கே வந்து நின்றுட்டுருக்கீங்க, எல்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க, தீபாவளி டயத்தில் நீங்கள் என்ன வெளியில் வந்து நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். நீ பேசாம இருடா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மறுபடியும் கேட்டை பார்க்கும்போது யாருமே வரலன்ற போது அப்படியே கரிகாலன் கேட்குறான், ஓ இங்கே தீபாவளியை கொண்டாடுற நேரத்தில் உங்கள் பெரிய பையன் கூட இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க, அதனால் உங்கள் பெரிய பையன் வரானா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கேன் கேட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, டேய் வாயை மூடிட்டு பேசாம இருறான், புரியுது புரியுது நீங்கள் எதிர்பார்க்குறது எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை கூட நின்றுட்டே இருக்கான். இவங்க கேட்டை பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப ஒரு சஸ்பென்ஸாகவே கொண்டு வந்துட்டுருக்காங்க. நானும் எதிர்பார்த்தேன் ஒரு வேளை ஆதி குணசேகரன் தான் வருவாப்புலன்னு பார்த்தேன். கரெக்டாக கேட்டை திறக்கிற சவுண்டு வருது. அம்மாச்சி கேட்டை பார்க்குறாங்க. கரெக்டாக பார்த்தா அவங்க தம்பி உள்ளே வராப்புல. அவங்க தம்பி உள்ளே வந்தோடனே அப்படியே அவங்க ஆனந்த கலந்து அப்படியே கண்ணீர் உங்க கண்ணில் பொங்கி அப்படியே வருது. அப்படியே கீழே வந்துட்டு, வாடா தம்பி எப்படா இருக்க, நல்லா இருக்கியாடா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படிக்கா இருக்க அப்படின்னா, எங்கே நீ வராமல் போயிரியோன்னு நினச்சேன்டா. ஏன்க்கா அப்படி நினைக்கிற, எந்த ஒரு பண்டிகை நாள் எந்த ஒரு விழானாலும் நான் உன் வீட்டுக்கு வருவேன், நம்ம வீட்டுக்கு நம்ம அப்பா சார்பாக உனக்கு சீர் செய்ய வருவேன்றது உனக்கு தெரியாதா? தெரியும்டா, இருந்தாலும் மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நீ வராமல் போயிருவியோன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அதெல்லாம் வந்துடுவேன்க்கா, நீ கவலைப்படாத, வாங்கக்கா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே போகிறாங்க. அவங்க தம்பியை கூப்பிட்டுட்டு, ஓ இவரை தான் எதிர்பார்த்தீங்களா, ஓகே ஓகே சரி சரி போங்க போங்க அப்படின்னு சொல்லி காமெடி பீஸ் கரிகால சொல்ல அப்படியே உள்ளே போன உடனே கதிரும் ஞானமும் டைனிங் ஹாலில் உட்காந்துட்ருக்காங்க. உட்காந்தோன்னா அப்படியே கதிர் ஞானத்தை பார்த்து அங்கே வாரு யார் வந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு கண் ஜாடையிலே காட்டுறாப்புல. காட்டினோடனே ஐயோ வந்துட்டானா அப்படின்னு சொல்லி ஞானம் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாப்புல. நான் சொன்னேன், அக்கா இங்கே வந்து கிழக்கு பார்த்து நில்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாச்சி கிழக்கு பார்த்து நிற்க வச்சு அப்படியே ஒரு கையில் கொண்டு வந்த மஞ்சள் பையில் அப்படியே பழம் எல்லாத்தையும் வச்சு ஒரு சின்ன சீர்வரிசை மாதிரி ஒரு ரூபா வச்சுட்டு அப்படியே கொடுக்குறாங்க. இந்தாக்கா நம்ம வீட்டு பிறந்த வீட்டு சீர்வரிசை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாப்புல. கொடுத்தோடனே அவங்க அம்மாவுக்கு அப்படியே ஆனந்த பொங்கி அந்த இது கண்ணீரோடு அப்படியே நான் ரொம்ப நல்லதுடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்படியே அந்த ரூபா எடுத்து பார்க்குறாங்க. ரூபா எடுத்து பார்த்தோன்னா, ஆ எவ்வளோ இருக்குதான் அப்படின்னு சொன்னோடனே 1000 ரூபா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அம்மாச்சி ஒரு ஒரு மகிழ்ச்சி கலந்த சந்தோஷத்தில் சொல்கிறாங்க. சொன்னோன்னே 1000 ரூபா இருக்குது. ஆமாம் 1000 ரூபா, எங்கள் அம்மா கோடீஸ்வரி, அதுக்கு நீ 1000 ரூபா கொடுத்துட்ட, இந்த 1000 ரூபா வச்சு என்னத்தை வாங்கிட முடியும் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அம்மாச்சி, டேய் என்ன பார்த்தாலும் எடுத்து எடுத்து பேசாத, எல்லாமே எங்கள் வீட்டு சீர்வரிசை வந்தது. இப்போ நம்ம கழுத்தில் போட்டிருக்கிறது, கையில் போட்டிருக்கிறது, காதில் போட்டிருக்கிறது எல்லாம் நான் சாகும்போது கூட என் கூட வராது. ஆனால் என் பெத்த வீட்டு சீதனம் தாண்டா என் கூட வரும். சரியா? என் தம்பி 1000 ரூபா கொடுத்தாலும் இது எங்கள் அப்பா அம்மாவோடைய ஆசீர்வாதம். எங்கள் அப்பா அம்மா என் கூட பிறந்த அக்கா அண்ணன் தங்கச்சியோட ஆசீர்வாதத்தோடு வந்திருக்குடா. தேவையில்லாமல் எல்லாத்தையும் எடுத்தறிஞ்சு பேசாத அப்படின்னு சொல்லி அம்மா ஆத்திரத்தோட கதிரை சொல்லவும் கதிரை அமைதியாட்டாப்புல. பேசாமல் நான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிக்கா தம்பி, நீ வந்து ரொம்ப சந்தோஷம்ப்பா. என்றைக்குமே இப்போ இது பெத்த வீட்டு உறவு தான் என்றைக்குமே கடைசி வரையும் நிலச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொல்கிறது என்னமோ உண்மையான பாயிண்ட்டு தான். பெத்த வீட்டு சொந்தம் கடைசி வரையும் சாகிற வரையுமே என்றைக்குமே இருக்கும். சரி, ஓகே, இதோட பார்ட் 2 முடிஞ்சிச்சு. நான் அடுத்து என்ன எபிசோடுன்றதை க்ளீனாக சொல்கிறேன். Thank you, thank you so much for all.